மனம், எண்ணம், இதுக்கு என்ன வித்தியாசம்?
இது எல்லாமே வந்து ஒரு தாட்டா வெளிப்பந்தாதான் நமக்கு தெரியும். அறிவா இருந்தாலும் சரி, எண்ணமா இருந்தாலும் சரி, மனசா இருந்தாலும் நமக்கு வெளிப்படும் பொழுது ஏதோ ஒரு எமோஷனா வெளிப்படணும், இல்லைன்னா ஒரு தாட்டா வெளிப்படணும். அப்படி வெளிப்படுறது தான் அது. அதனால எல்லாமே வந்து தாட் மூலமா நம்ம வந்து அதை ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். ஒரு எமோஷன் மாதிரி வெளிப்பட்டாலுமே கூட அந்த எமோஷனை கூட நம்ம தாட் மூலமா வெளிப்படுத்த புரிஞ்சு, தாட் மூலமா தான் புரிஞ்சுக்கிறோம். அதனால நம்ம தாட்டை வச்சுதான் எல்லாமே நம்ம பண்ணிடுறோம். தாட்டை மீறி எமோஷன்ஸ் வருது, பட் இருந்தாலும் கூட நம்ம வந்து ரெகனைஸ் பண்ணும் பொழுது தாட் மூலமா தான் ரெகனைஸ் பண்றோம்.
ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி முன்னாடி பேசினாங்கன்னா அதே விஷயத்தை தான் நான் வந்து இன்னொன்று கேட்கிறேன். நானும் ஒரு விஷயத்தை ஃப்ரேம் பண்றேன். யாருக்கிட்ட ஃப்ரேம் பண்றேன்னா மனைவியோட ஃப்ரேம் பண்றேன். இவங்க எப்படிதான் ஃப்ரேம் பண்ணி தான் நம்ம பிரச்சனைகள் வருது. இது வந்து நீ சொன்னா பதிலுக்கு நான் அந்த மாதிரி மனநிலைக்கு நான் மாறிடலாம். ஆனா அவங்க என் மேல ஒரு ஃப்ரேம் பண்ணி தான் பேசுவாங்க. அப்போ மற்ற ரிலேஷன்ஷிப்ல வந்து நம்ம வந்து விலகி போயிடலாம். அதை விட்டு விலகிறது ரொம்ப எளிமையா இருக்கும். ஆனா கணவன் மனைவிக்குள்ள வந்து நம்ம விலக முடியாது. அவங்க கிட்ட வந்து எந்த மாதிரி நாம அவங்க ஃப்ரேம் பண்ணி நம்மகிட்ட பேசும்போது நாம எப்படி அவங்கள்ட்ட ஹேண்டில் பண்ணணும், அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும்.
இப்ப இது வந்து உங்களுக்கு உள்ள பிரச்சனை மட்டும்தான், இது யூனிவர்சல் ப்ராப்ளம் அது. இப்ப அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா, மொத்தத்திலே வந்து நீங்க வந்து உங்களுடைய மனசை ஓப்பனா நீங்க வெளியே காட்டிட்டீங்கன்னு சொன்னாலே அங்க ஏதோ உரிமை இருக்குன்னு அர்த்தம். உரிமை இருக்கிற இடத்துலதான் ஓப்பனா நீங்க சொல்ல முடியும். இப்ப அதனால என்னன்னு சொல்லி சொன்னா, உங்க கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, நீங்க உங்களுக்கு இருக்கிறத ஓப்பனா எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறீங்க. உங்க குழந்தைன்னு உடனே அடிச்சிடுறீங்க, இன்னொரு குழந்தைன்னா அடிக்கிறது இல்லை. இப்போ உங்க மனைவி கிட்ட இருந்தீங்கன்னா நீங்க ஓப்பனா பேசுறீங்க, ஓப்பனா உங்களுடைய இதுக்கெல்லாம் காட்டிடுறீங்க. இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இதே மாதிரி அவங்களும் அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறாங்க. முதல்ல என்னன்னா, இதுல வந்து ரிசர்வேஷன் இல்லாம பாத்துக்கணும். நீங்க வந்து ஒரு கோபமோ தாபமோ எக்ஸ்பிரஸ் எந்த அளவுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறீங்களோ அந்த அளவுக்கு அதுல இருந்து விடுபட்டுட்டீங்கன்னு சொன்னா அங்க ஒரு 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 ஃப்ரீ ஃப்ளோ அங்க இருக்குதுன்னு இருக்கும். அதுதான் மெயினா பாத்துடன் மொழிய. இதுல வந்து நம்ம வந்து ஆனா இப்ப உங்களுக்கே வந்து நீங்க வந்து ஈஸியா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அப்புறம் அவங்களுக்கும் வந்து அதே மாதிரி உரிமை கொடுத்துறீங்க. நீங்க எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கிட்டீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு உரிமை கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிடுது. எல்லாருமே அவங்க மனசுல இருக்கிறத வெளியே காட்டிடுறாங்க, ஒரு உரிமையில காட்டிடுறாங்க, நீங்களும் உங்களுக்கு இருக்கிற உரிமையை காட்டிடுறீங்க. ரிசர்வேஷன் வச்சுட்டீங்கன்னு சொன்னாதான் அது பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் ஆகும். ரிசர்வேஷன் இல்லாம ஃப்ரீ ஃப்ளோர்ல இருந்தீங்கன்னு சொன்னா ஒன்றும் பிரச்சனை
இல்ல, நான் ரிசர்வேஷன் பண்ணல. இப்ப அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது நான் எப்படி ரியாக்ட் பண்ணேன்? அவங்க ரிசர்வ் அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இவன் இப்படிதான் எதை சொன்னாலும் தான் பேசுவாங்க. அப்படிங்கும் போது நம்ம இப்ப நம்ம வந்து ரியாக்ட் பண்றது அவங்க மாறணுங்கிறத விட நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறது இருக்கு. நான் பாதிக்காம இருக்கணும்.
இல்லை. இப்ப இதுல வந்து நீங்க ஒரு இதாவது வந்துன்னா இப்ப அடுத்தவங்ககிட்ட வந்து நீங்க வந்து கால்குலேட் பண்ணி கன்னிங்கா கூட செயல்படலாம். வீட்டுலயுமே இதே மாதிரி கன்னிங்காவும் கால்குலேட் பண்ணி எல்லாம் செயல்பட முடியாது. அங்க வந்து ஒரு உரிமையில வந்து நீங்க ஃப்ரீ ஃப்ளோல தான் செயல்பட முடியும். அதனால தப்பு கிடையாது. இப்ப இதுல என்னன்னு சொன்னா முக்கியமான தெரிஞ்சுன்னா அந்த ரிசர்வேஷன் இல்லாம பாத்துட்டா போதும். அதுக்கு நம்ம செயல்ல தப்பு கிடையாது. நீங்க உங்க மனசுல இருக்க எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க, எக்ஸ்பிரஷன்ல தப்பு கிடையாது. அது ரிசர்வேஷனா வச்சுக்கிட்டாங்க, அவங்க என்ன திட்டாங்க, நான் வந்து மனசுல வச்சுட்டு ரிவெஞ்ச் பண்ணுவேன். அதே மாதிரி நீங்க திட்டுனதுக்கு அவங்க மனசுல வச்சுட்டு ரிவெஞ்ச் பண்ணுவாங்கிற மாதிரி ரிசர்வேஷனுக்குள்ள போகக்கூடாது. ரிசர்வேஷன் எல்லாம் பாத்துக்கிட்டா மட்டும் போதும்.
அப்படின்னு கேட்கணும். இப்போ ஒரு புக்கு நேற்று ஒண்ணு படிச்சேன். அதுல வந்து ஏதாவது பொருள் தொலைஞ்சு போயிடுச்சுன்னா நமக்கு கவலை வர்றது இயல்பு. அதே மாதிரி யாராவது இறந்துட்டாங்கன்னா நம்ம இறந்துட்டாங்க, அது இயற்கை தான், அதை வந்து உணர்ந்து அப்ப கவலை இருக்கு, ஓகே. அதையே வந்து நம்ம புடிச்சு வச்சுட்டா அம்மா இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு அதை பல நாள் நம்ம கொண்டு போக கூடாது. அப்படிதானே நீங்க சொல்றீங்க?
இல்ல அதான் மொத்தத்துல அது அதுவா வரட்டும். நீங்களா அதை வந்து அதை நம்ம இப்ப அடுத்தாப்புல ஒரு இந்த தாட்னா என்ன திங்கிங்னா என்னன்னு சொல்லி இன்னொரு சப்ஜெக்ட் எடுக்க போறோம். அது கிட்டத்தட்ட இதோட ரிலேட்டடா தான் இருக்கும்.
அப்ப நம்ம நமக்கு ஒரு கவலை இப்ப வந்திருக்குன்னா நம்ம வந்து இந்த கவலையை போக்கணும்னு எந்த வித ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம்.
எடுக்க தேவையில்லை.
அது வந்திருக்கு, ஓகே, அதை அலோ பண்ணிட்டு அதுவாகவே இப்போ அம்மா 15 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு இருந்த கவலை இப்ப இல்ல. சோ இது எனக்கு புரியுது, இயல்பாவே புரியுது, இது வந்து இயற்கை தான் நடக்கிறது தான். அந்த நினைச்சு நினைச்சு அம்மா இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம் அப்படி சொல்லு.
ஆமா ஆமா
அதே மாதிரி இப்போ யாராவது நம்ம திட்டிட்டோம் அப்படின்னா அம்மா திட்டணும், அவங்க தப்பு பண்ணாங்க நம்ம திட்டினோம், அதனால நம்ம திட்டிட்டோம், அதுக்காக ஐயோ தப்பு நம்ம திட்டினது வந்து தப்புன்னு நம்ம அதையே நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம்னு சொல்றீங்களா?
ஆமா. அதாவது சில இதுகள் வந்து இப்ப நீங்க வந்து இன்னொரு இடத்துல அடுத்தவங்களா இருந்தான்னு சொல்லி சொன்னா நீங்க அதை நினைவச்சு பழையபடி அதனால அடுத்தவங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்ககிட்ட நீங்க மன்னிப்பு கூட கேட்டு கூட நீங்க உங்களை சமாதானப்படுத்திக்கலாம். வீட்டுலயுமே இதே மாதிரி நீங்க அப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க அது ரிசர்வேஷனா வைக்காம இருந்தா சரி. மனசுல போட்டு அது ஒரு ரிசர்வேஷனா வைக்காதபடி இருந்துட்டானாலுமே நீங்க ஃப்ரீ ஆயிட்டா போதும், அவ்வளவுதான். அந்த நேரத்துல எக்ஸ்பிரஸ் பண்றீங்க, அடுத்த நிமிஷம் அதை விட்டு நீங்க விடுபட்டுறீங்கன்னு அர்த்தம்.
நமக்கு வர எண்ணத்தை மாத்துறதுக்கு நம்ம எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம்.
ஆமா
அப்ப வந்து இப்ப கவலையா இருக்கா, ஓகே let it be அப்படின்னு இருந்தோம்.
ஆமா ஆமா. அதாவதுன்னா நீங்க அதை வந்து அதை அலோவ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க அங்க ஒண்ணுமே பண்றதுக்கு இல்லைன்னுட்டு அதை அது நேச்சுரலுக்கு எடுத்துக்கிடுங்க, அவ்வளவுதான். நீங்க அதை அலோவ் பண்ணணுங்கிறது கூட ஒரு வேலையா மாறிடும். அலோவ் பண்ணணுங்கிற அவசியம் கூட இல்லை. அது அதுவா செயல்படுது, நீங்க உங்களுக்கு எங்க வேலை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
நன்றி.
உணர்வுகளை வந்து மனசுக்குள்ள எடுத்துக்காம செயல் மூலியமா அதை சரி பண்ண முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. இவ்வளவு நாளா அது பண்ணல நாங்க. ஒரு கவலை வருது, அந்த கவலையில ரொம்ப நாளா கவலையிலேயே இருந்துடுறோம். அதை சரி பண்ணணும்னு முயற்சி பண்றதை விட அந்த கவலை நமக்கு வந்துடுச்சேன்ற மாதிரி இருந்துடுறோம். ஒரு கோபம் வருது, அந்த கோபத்திலேயே இருந்துடுறோம், அதுல அந்த தப்பான செயல்களும் பண்ணிடுறோம். இந்த மாதிரி இந்த காலத்து சூழ்நிலைக்கு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதனால உடம்பு பாதிக்கப்பட்டிருக்குது, அது ஒரு கவலையாயிருது, உடம்பு பாதிக்கப்பட்டுருச்சுன்னு. இந்த பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு நமக்கு உடம்பளவுல நம்ம ஆரோக்கியமா இருந்தாதான் மனசளவுலையும் ஆரோக்கியமா இருக்க முடியும். மனசு ஆரோக்கியம் இழக்க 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 நம்ம ஹெல்த் போயிட்டே இருக்கும் ஒரு பக்கம். இப்படி இருக்கும்போது சரி பண்ணவே முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ உடம்பும் கெட்டு போயிடுச்சுன்ற நிலைமையில என்ன பண்ணனா மீண்டு இதெல்லாம் சரி பண்ண முடியும்?
இல்ல, நீங்க உடலை சரி பண்றதுக்கு என்ன உண்டோ அதை நீங்க பண்ணுங்க. எக்ஸசைஸ் பண்றீங்களோ அல்லது வேற ஏதாவது யோகா பண்றீங்களோ அதை பண்ணுங்க. சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ங்கிறது எல்லாமே ஒரு ரியாக்ஷன் தான். அதை சரி பண்றதுக்கு அங்க வேலையே கிடையாது. நீங்க அகத்தை பொறுத்த அளவுல அது ஒரு நேச்சுரல், ஒரு நிழல் தான், ஒரு இமேஜ் தான், ஒரு ரியாக்ஷன் தான் சொல்லி அதை நீங்க அதை விட்டுருங்க. அது வந்து ஒரு அதை நீங்க சரி பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்க உங்க பேரை வந்து தண்ணியில வந்து தப்பான ஸ்பெல்லிங்கோட எழுதிட்டீங்கிறதுக்காக அதை நீங்க சரி பண்ணி அழிச்சு சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுவானே தானாவே மறைஞ்சு போயிடும். அதனால அகத்தை பொறுத்த அளவுல எல்லாமே சரியாகி போயிடும். அதுல நீங்க ஒன்னும் சரி பண்ற அளவுக்கு அங்க ஒண்ணுமே இல்லைங்கிற மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். உங்களை சரி பண்றது வேலையை நீங்க விட்டுருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு காரணம், சூழ்நிலையோ அல்லது வேற ஏதோ பிரச்சனைகளோ இருந்தா அதை சரி பண்றதுக்கு அது சம்பந்தமான அறிவுபூர்வமான அணுகுமுறைக்கு வாங்க.
இப்போ ஒரு கோப உணர்ச்சியை வந்து நம்ம உடம்பு பாதிக்கும். மனசுல இருக்கிற அந்த கஷ்டங்கள் தான் உடம்புல வந்து நோய்களா வருது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இந்த நோய்களை சரி பண்றதுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. திரும்பவும் ஒரு கஷ்டம் வரும்போது அப்ப இருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்றீங்களா? அப்ப வந்து நான் அந்த கோபத்தை அகத்துக்குள்ள எடுத்துக்காம, கோபமோ கவலையோ ஏதோ ஒண்ணு அதை அகத்துக்குள்ள எடுத்துக்காம இனி சரி பண்ணும் போது இது சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, எல்லாமே வந்து இப்ப உடலுமே கூட என்னன்னா உடலுமே இப்படி மனசு எப்படி தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டதோ அதே மாதிரி உடலுக்குமே கூட தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து உடலுக்கு கூட இருக்கு. நீங்க அதுக்கு நீங்க சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா உடலும் கூட நிறைய நோய்களை அதுவே சரி பண்ணிக்கிடுது. இப்ப மனசுமே என்னன்னு சொல்லி சொன்னா மனசுல இந்த மாதிரி எல்லாமே அதுவே தன்னைத்தானே சரி பண்ணிட்டு. இப்ப நீங்க வந்து என்னன்னு சொன்னா மனசுல வரக்கூடிய ரியாக்ஷனை நீங்க சரி பண்ணணுங்கிற முயற்சியை விட்டுருங்க. அது தன்னையே சரி பண்ணிக்கிடுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருங்க.